கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
சுண்ணக்கல்லை முந்நூறு அடி ஆழம் வரை அகழ்ந்து அதை ஒரு கடலாக மாற்றிவிட்டு இந்த மக்களை எதிரியாக இடம்பெயர வைக்கக்கூடிய திட்டம் தான் இந்த சுண்ணக்கல் திட்டம். அதுக்கு எதிராக நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு மேலாக போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் எங்களை பிரதேசத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள், விளை நிலங்கள் இருக்கின்றன. இங்கே ஒரு ஐயாயிரம் பத்த ஒரு லட்சம் வரையான தென்னை மரங்கள் நிற்கிது. அதை விட கடற்தொழில் இருக்கிறது, கால்நடைகள் இருக்கிறது, மூவாயிரம் நாலாயிரம் கால்நடைகள். இவையெல்லாம் வளர்க்கின்ற பிரதேசம்தான் இந்த மக்கள். இந்த மக்கள் அதுகளை நம்பித்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு இந்த வளமான இடங்களையெல்லாம் இந்த கல் அகழ்வு வந்து பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஜிஎஸ் ஆஃபீஸு, ஏஜி ஆஃபீஸு, பெரிய பெரிய இதுகளுக்கெல்லாம் நாங்கள் கடிதங்கள் கொடுத்திருக்கின்றோம். கடிதங்கள் கொடுத்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு இதுவரைக்கும் முழுமையான ஒரு நல்லது ஒரு செய்தி எங்களோட மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அதனால எங்களுக்கு இந்த சுண்ணக்கல் அகழ்வு வந்து முற்று முழுதாக நாங்கள் இந்த சுண்ணக்கல் அகழ்வை வந்து கண்டிக்கின்றோம். எங்களுக்கு இந்த சுண்ணக்கல் அகழ்வு இங்கே செய்வதற்கு விருப்பம் இல்லை, எங்களோட மக்களுக்கு விருப்பம் இல்லை.
எங்களை இந்த கடல் மட்டத்தில் இருந்து அந்த பொன்னாவெளி என்ற கிராமம் மூன்று அடி நாலு அடி தான் உயரம். அங்கேயே இப்போ முந்நூறு அடிக்கு கல் அகலப்படுமானால் ஒரு பாரிய கடல் ஒன்று உருவாகும். அதாவது சமுத்திரம் போன்ற ஒரு கடல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே ஏற்பட போகின்ற பாதிப்பு படிப்படியாக அயல் கிராமங்களுக்கு நிலத்தடி நீரோட்டத்தினூடாக வந்து இங்கே இருக்கிற இந்த வான் பயிர்கள், விவசாய நிலங்கள் எல்லாம் காலப்போக்கில் ஊராகிவிடும். இங்கே மக்கள் குடியிருக்க முடியாத ஒரு பாலைவனமாக மாறிவிடும்.
இந்த கிராமத்தில் பொன்னாவெளி, வேரவில், வலப்பாடு, கிராஞ்சி, பாலாவி ஆகிய கிராமங்கள் இந்த ஊருக்குள்ளேயே தங்களோட வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக இருந்தது. அதாவது டோக்கியோ சீமெந்து கம்பெனி இப்போ வந்து அந்த இடத்துல சுண்ணக்கல் அகழ்வுக்காக அந்த இடத்தை தெரிவு செய்து நிலங்களா நிலத்தில் இருக்கிற சுண்ணக்கல்லுகளை ஆய்வு செய்து சீமெந்து ஃபேக்டரியை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை செய்து நாங்கள் அதுக்கான போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் தடுக்கிறதுக்கு. இப்போ அமைதியாக இருக்குது. அடுத்த எலெக்ஷனுக்கு இல்லை, எலெக்ஷனுக்கு பிறகு என்னென்ன நடக்கும்ன்றது எங்களோட மக்களுக்கும் தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அரசாங்கம் எந்த ஆட்சி வரும், எப்படி நடக்கும்ன்ற ஒரு பக்கமும் இருக்குது.
இப்போ நாங்கள் எங்களுடைய கருத்து வந்து இப்போ இப்போ இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த தேர்தல் முடிய வரப்போகின்ற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வாழுகிற இந்த பிரதேசத்தை மக்களை பாதிக்காத வகையில் இந்த சுண்ணக்கல் அகழ்ந்த திட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். இந்த இதை அகழ்வு செய்தால் இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் பாதிப்பு வரும். எனவே இனி வரப்போகின்ற ஜனாதிபதி யாராக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் இந்த துன்பங்களை விளங்கி கொண்டு இந்த திட்டங்களை நிறுத்தி இந்த மக்களை இங்கே வாழ வைப்பதற்குரிய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.